அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியை குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகள், வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: பரத்தினிற் பரமே பரத்தின் மேல் பரமே பரத்தின் உட்பரமே பரம் பரம் பரமே. அதாவது பிரபஞ்சத்துக்கு அப்பாலில் விளங்கும் கடவுளை. பிரபஞ்சம்னா இந்த உலகம், உலகத்துக்கு இந்த பிரபஞ்சம். பிரபஞ்சம்னா உயர்ந்த இந்த மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்ற அந்த அஞ்சு இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பாலில் விளங்கும் கடவுளே, கடவுளருக்கு எல்லாம் மேலான கடவுளே, எல்லா கடவுள்களுக்கும் மேலான கடவுளாக இருக்கின்றவரும், கடவுளரை உள்ளிருந்து இயக்கும் கடவுளே, அந்த கடவுள்களையும் அவங்களுக்குள்ள அந்த கடவுளுக்குள்ளே இருந்து இயக்கின்ற கடவுளாகவும் முடிவான கடவுளாகவும் இருக்கின்றவர் யாரென்றால் நம் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றவரும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது பரம்பெரும் பரமே பரந்தரும் பரமே பரம் பதம் பரமே பரம் சிதம்பரமே. அதாவது கடவுளர் அடைகின்ற பேரான கடவுளே. கடவுளர்கள்னா இப்போ நாம் சொல்கிறோம்ல, பிரம்மா, விஷ்ணு, சிவன், ருத்ரன், அப்படி மகேஸ்வரன், இவங்களையெல்லாம் சொல்கிறோம்ல, அவங்கள அந்த கடவுள்களை வந்து இவன் இந்த கடவுள் இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை இந்த கடவுள் தான் இயக்கிறார். அவர்கள் அவங்களையும் இயக்கிறது இவங்க தான். அப்போ பரநிலை பரநிலையை மே பரநிலைன்னா மேலான, பரம்னா உயர்ந்தது, மேலான, அந்த மேலான நிலையை வரமாக அருள்கின்ற கடவுளே, அந்த மேலான நிலையை அந்த கடவுள்களுக்கு வரமாக அருள்கின்றது இந்த அருட்பேரு க ஜோதியாகும்.
கடவுளர் வாழும் இடமான அப்பால் வெளியே, அதாவது வெளிக்குள் வெளி கிடந்து அப்பால், அந்த வெளி வெளிக்கும் அப்பால், அதுக்கு மேலே அதுக்கும் அப்பால், அப்படி அது கடந்து கடந்து அப்படி க கடவுளர் வாழும் இடமான அப்பால் வெளியே, அவ்வெளிகளுக்கு எல்லாம் அப்பால் மேலான சிதாகாச வெளியே, அதுக்கு மேலே வெளி இல்லை. அந்த சிதாகாச வெளியில் விளங்குகின்றவதே நம் பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றவரும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றமாகிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆவார். அடுத்தது பரம்புகழ் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுக பரமே பரம் சிவ பரமே. அதாவது பரன்ன மேலானதுன்னு பார்த்தா, அப்போ மேலான உயிர்கள் புகழ்கின்ற கடவுளே எங்கள் பரம் என்று கடவுளே ஏற்கொண் ஏற்றுக்கொண்ட கடவுளே. இந்த சி கீழே இருக்கிற கடவுள்களெல்லாம் எங்களை விட உயர்ந்த கடவுள் என்று அவர்கள் ஏற்றுக்கொண்ட கடவுளாக விளங்குகின்றவரே. கடவுளருக்கு எல்லாம் சுகம் நல்கும் முழு முதற் கடவுளே. அந்த கடவுள்களுக்கு எல்லாமே சுகம் நல்குகின்றது யாருன்னா அந்த முழு முதற் க கடவுள்தே. அக்கடவுளரில் என்றும் அழியா கடவுளே. அந்த கடவுள்களெல்லாம் ஒரு கால வரையறை உண்டு, லட்சக்கணக்கான வருஷங்கள் அப்படி அவங்க இருந்து மறுபடியும் மனிதனாக பிறந்ததே அவங்க இறைநிலை அடைய முடியும். ஆனால் அந்த கடவுள்கள் அந்த கடவுளிலிருந்து இவங்க வேறுபட்டு அழியாத கடவுளாக விளங்குகின்றவர் இந்த பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது பரங்கொள் பரமே பரம் செய் தற்பரமே தரங்கொள் பொற்பரமே தனிப்பெரும் பரமே. அதாவது தேவர்கள் யாவரும் யாவரும் தலைவனாக கொள்கின்ற அறிவுருவான கடவுளே. தேவர்கள்னா இவங்க பிரம்மா, விஷ்ணு, சிவன், ருத்ரன், மகேஸ்வரன், இவங்க எல்லாமே தேவர்கள். அவர்கள் யாவரும் யாவரும் தலைவனாக கொள்கின்ற அறிவுருவான கடவுள்த க கடவுள். பர உலகையும் பர உலகையும் மேலான உலகையும் தேவர்களையும் படைக்கும் சுயம்புவே. அது தானாக தோன்றிய சுயம்பான அந்த கடவுளாக இருக்கின்றவர் தேவர்களையும் படைக்கும் சுயம்பான கடவுளாக இருக்கிறார். உயர்வர உயர்நலம் உடைய பொன்னம்பலவானே. எல்லா அதாவது எல்லாரும் உயர் உயர்வதற்காக மேலான நிலையை அடைவதற்காக உயர்நலம் உடைய பொன் அம்பலவாணனே, பொன்னாலான அம்பலம் ஆகிய அந்த அம்பலத்தில் இருக்கின்ற அம்பலவாணனே, தனித்த பெருமையுடைய கடவுளே. அந்த கடவுள் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றவரும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற மா விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும்.
அடுத்தது வரம்பரா வரமே வனம்பரா வரமே பரம்பரா வரமே பதம் பரா பரமே. இவ் அவ் அவ்வுலகம் இவ்வுலகம், அதாவது மேல் உலகம், இந்த பூ உலகம், இப்போது நாம் இருக்கின்ற இந்த உலகம் இரண்டையும் வரமாக எல்லா உயிர்களுக்கும் கொடுப்பவனாகவும் தருபவனாகவும், அவ்வுலகம் இவ்வுலகம் இரண்டிலும் வல்லமை யாவும், இந்த ரெண்டு உலகத்துலேயுமே வல்லமை எல்லாம் செய்யக்கூடிய வல்லமை உடையது யாருன்னா அந்த க கடவுள்கிட்ட எல்லாத்துக்கும் மேலான அந்த கடவுள். இரண்டு உலகங்களுக்கும் அப்பால் உள்ளவனே, அந்த இரண்டு இவ்வுலகம் அவ்வுலகம் என்று சொல்லக்கூடிய இரண்டு உலகங்களுக்கும் அதுக்கும் அப்பால் அதற்கும் மேல் உள்ளவனாகவும், இரண்டு வகை உலகங்களையும் படைக்கும் க படைப்பது அந்த அருட்பெருஞ்சோதியாகிய நம் பிண்டத்தில் புருவமத்தியிலே சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரிய வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதி திருவடியே ஆகும். அடுத்தது சத்தியபதமே சத்துவபதமே நித்தியபதமே நிற்குணபதமே. அதாவது இயற்கை உண்மையாய் விளங்கும் திருவடியே, இயற்கையே உண்மையாக விளங்குகின்ற அந்த திருவடியே, இயற்கை நன்மை வடிவான திருவடியே, இயற்கைக்கு நன்மை தரக்கூடிய அந்த வடிவமே நன்மையே கொடுக்கக்கூடிய வடிவாக விளங்குகின்ற திருவடியே, என்றும் அழியாது நிரந்தரமாக விளங்கும் திருவடியே, என்றைக்குமே என்றைக்குமே அழிவு கிடையாது, அப்படி நிரந்தரமாக என்றைக்கும் விளங்கக்கூடிய திருவடிகளாக இருக்கக்கூடிய இறைவனே, குணங்கடந்த நிலையிலுள்ள திருவடியே, குணங்களுக்கெல்லாம் கடந்த அந்த குணங்களுக்கும் மேலான நிலையிலுள்ள திருவடியாக விளங்குகின்றது. பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்ஜோதி கடவுளே ஆகும். அடுத்தது தத்துவ பதமே தற்பத பதமே சித்துரு பதமே சிச்சுக பதமே. அதாவது தத்துவங்கள் என்று சொல்லுவது நம்ம புறத்தத்துவங்கள், சிவதத்துவங்கள் அப்படின்ட்டு தத்துவங்கள் நம்ம உடம்புல தொண்ணூத்தாறு தத்துவங்களை சொல்லுவார்கள். அப்படி தத்துவங்கள் என்ற சார்புகள் சார்ந்திருக்கும் திருவடியே, சார்புகள் எதுவுமே சா சா சேர்ந்திருக்க முடியாத சார்புகள் ஏதும் இல்லாத தானே தானாய் நிற்கும் திருவடியே, அது யாருக்குமே எதுவுமே அதற்கு உதவி இல்லாமல் தானே தானாக நிற்கும் திருவடியாக விளங்குகின்றதும், வாளறிவு, வாளறின தூய தூய்மையான அறிவு, வாளறிவுன்னா அப்போ அதுக்கு மேலே அறிவியல் அவ்வளவு தூய்மையான கூர்மையான அறிவு, வாளறிவு கொண்ட திருவடியாக விளங்குகின்றதும், அவ்வ அவ்வ அவ்வாளறிவினால் அந்த தூய அறிவினால் ஏற்படும் சுகவடிமா சுக வடிவமான திருவடியாக விளங்குவது பிண்டத்தில் சிற்சபையில் புருவமத்தியில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதி திருவடியே ஆகும்.
அடுத்தது தம்பரம் பதமே தனிச்சுகம் பதமே அம்பரம் பதமே அருட்பரம் பதமே. அதாவது எதனையும் சார்ந்து நிற்காது தனித்து விளங்கும் திருவடியே, தனித்த சிவானந்த சிவானந்தத்தை நல்கக்கூடிய திருவடியே, மானடியாக, மானடினா உயர்ந்த திருவடி, மானடியாகிய உயர்ந்த திருவடியே, அருள்வெளியால் ஆகிய திருவடியே என்று அந்த திருவடி திருவடி தான் இறைவனுடைய அந்த திருவடி நிலையை, இறைவன்கிறது அந்த திருவடி என்று வள்ளற்பெருமான் போற்றுகிறார்கள். அடுத்தது தந்திரவதமே சந்திரவதமே மந்திரவதமே மந்தனவதமே. அதாவது ஆகமங்கள் போற்றுகின்ற, ஆகமங்கள் எல்லாம் போற்றுகின்ற திருவடியே. ஆகமங்கள்ங்கிறது அந்த பன்னிரு திருமுறைகள் இப்படி போ சொல்லக்கூடிய இறைவன் பற்றி சொல்லக்கூடிய ஆகமங்கள் போற்றுகின்ற திருவடியாகவும், முழு நிலை முழு நிலவை போல் அமுத கலசமாக விளங்குகின்ற திருவடியாகவும், மகரமெய்யின் உள்ளுரை உண்மையான திருவடியே. மகரமெய்யின்னா மா ஓம்ங்கிற போது இம் அப்படின்னு அந்த நாம் சொல்லி உம்னு வாய் மூடி சொல்லும்போது அந்த காற்றானது நம் அந்த தொண்டை வழியாக மேலேறும், அந்த மேலேறுகின்ற அந்த இம்ங்கிற சொல்லு. அதனால தான் அதுக்கு வந்து மகரமெய். மகரமெய்னா மெய்ங்கிறது மகரத்தில் மெய்யது இம். அந்த மகரத்தில் மெய்யின் உள்ளுரைகின்ற உண்மையான திருவடியே. அதாவது அந்த மகரத்தின் அது உண்மையாக விளங்குகின்ற திருவடி என்றால் அந்த இம் என்று வாய் மூடி நாம் சொல்லும்போது அந்த காற்றானது அந்த தொண்டை அந்த வழியாக மேலே புருவமத்திக்கு ஏறும். அதுதான் அதனால தான் அது மகர மெய்யின் உள்ளுரைகின்ற உண்மையான திருவடியாக இறைவனை சொல்கிறார்கள். ஜீவனை சிவனாக்கும் திருவடியே. இந்த ஜீவன், நாம் ஜீவனாக இருக்கக்கூடிய நம்மையெல்லாம் சிவனாக மாற்றக்கூடியது அந்த திருவடி. அதுதான் நம் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதி திருவடியே ஆகும். அடுத்தது நவந்தரு பதமே நட நடந்தரு பதமே சிவந்தரு பதமே சிவ சிவ பதமே. அதாவது புதிய உடல்களான சுத்த பிரணவ ஞான ஒளி தேகங்களை தரும் திருவடியே. சீவ ஜீவனையும் திருக்கூத்து செய்ய வைக்கும் திருவடியே.
ஜீவனை நம்ம ஜீவனையெல்லாம் இப்போ நாம் வந்து இந்த இயக்கங்கள்லாம் இயங்கி இந்த திருக்கூத்து செய்ய வைக்க வைப்பதும் அந்த அருட்பெருஞ்சோதி திருவடியே ஆகும். அந்த அருள்நிலை அடைந்த உயிர்களுக்கு, அந்த மேலான நிலை அருள்நிலை என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை அடைந்த உயிர்களுக்கு இறைநிலை அருளும் திருவடியே. இறைநிலைனா இறைவனாகவே ஆகக்கூடிய வள்ளற்பெருமான் அடைந்தார் இல்லையா, அந்த மாதிரி அந்த இறைநிலையை அருளுகின்ற திருவடியாக விளங்கும் இறைவனே சிவனுக்கும் சிவனா சிவமான திருவடியே. சிவன் சிவனுக்கும் சொல்லக்கூடிய அந்த சிவனுக்கும் சிவமாக விளங்கக்கூடிய அந்த திருவடி நம் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்ப சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.